இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்கு இல்லையா? ஒரு பாலம், அழகிய ஆறு, அதை ஒட்டி பசுமை போர்த்திய மலைகள், அதில் மேகங்கள் அப்படின்னா இந்த இடம் எவ்வளோ ரம்மியமாக எவ்வளோ அழகா இருக்கு இல்லையா? இப்படி ஒரு இடம் எங்கடா இருக்கு அப்படின்லாம் ரொம்ப யோசிக்க வேணாம். இது தமிழ்நாட்டில் பாயக்கூடிய காவிரி நதி. அது காவிரி நதியில் அமைந்துள்ள ஒரு சிறிய அணை, அதை ஒட்டிய மலைகள், அதில் உள்ள ரம்மியமான மேகங்கள் அப்படின்னு தான் அந்த வீடியோவை ஒரு காலை 7 மணி வாக்கில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோங்க.
Chekkanur அணைக்கட்டு.
நாம் இப்போ இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் பவானியை நோக்கி திறந்து விடப்படும் போது அமைந்துள்ள முதல் இடம், அதாவது Chekkanur அணைக்கட்டு அல்லது Navappatti அணைக்கட்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நாம இருக்கோம். இங்க பாருங்க, ஆறு எவ்வளோ அழகா அருமையா இருக்கு. இப்படி ஒரு வியூ பாயிண்ட் இங்க இருக்கு அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது.
Chekkanur அணை.
ஒரு சிறிய அணைக்கட்டாக இருந்தாலும் இதுல பாருங்க, இந்த இடம் வந்து அவ்வளோ அழகா அழகா பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்கு. இந்த Chekkanur அணைக்கட்டு வந்து கீழ்காவிரி திட்டம் என, அதாவது கீழ்மேட்டூர் காவிரி திட்டம் என சொல்லக்கூடிய திட்டம் 1987 உருவாக்கப்பட்டது. இந்த காவிரி ஆறு, அதாவது மேட்டூரில் இருந்து பவானி அணைக்கு செல்லும் காவிரியில் 4 இடங்களில் வந்து இந்த மாதிரி சிறிய அணைக்கட்டுகளை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து கதவணை திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணீரை கதவணை கொண்டு தேக்கி நிறுத்தி அந்த தண்ணியை வந்து கீழே விழ வச்சு அதுல 2 டர்பைனை கொண்டு அந்த டர்பைன் மூலியமா ஒவ்வொரு டர்பைனும் 15 மெகாவாட் என 30 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் திட்டம் தான் இந்த Chekkanur கதவணை திட்டம். திட்டத்தோட ஹிஸ்டரி போதும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது, ரசிக்க வேண்டியது இந்த அழகிய பகுதிகள் பாருங்க. ரெண்டு பக்கமும் மலை இருக்குங்க. காவிரியை ஒட்டி இரு கரைகளிலுமே மலை அமைஞ்சிருக்கு. நீங்கள் 2 வீலர் 4 வீலர் எதில் வேணால் போகலாம். இந்த ரோட்ல இருந்து இந்த அணைக்கு செல்லக்கூடிய பாதை மட்டும்தான் ஒரு 100 மீட்டர் மட்டும்தான் அப்படி இருக்கும். மற்றபடி ரோட்ல ரொம்ப நல்லா இருக்கு. இயற்கை சூழ்ந்த பகுதியில் இந்த சாலை அமைஞ்சிருக்கு. பாருங்க எவ்வளோ ரம்மியமாக இருக்குது இந்த இடத்த பாருங்க. அப்படியே வந்து மேகங்கள், பனைமரம், தென்னை மரம், பனைமரம், அதோட நிழல் ஷேடோ வந்து தண்ணியில பாருங்க அப்படியே தெரியுது. பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். நீங்கள் மேட்டூர் பகுதியில் இருந்தாலோ இல்லை சேலம் மாவட்டம், பவானி இல்லை ஈரோடு மாவட்டமாக இருந்தாலோ அந்த வழியில் நீங்கள் போகிறதா இருந்தாலோ இந்த இடத்துக்கு காலையில் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்காங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. தமிழகத்தில் பாயும் காவிரி அணையின் மற்றும் ஒரு வியூ பாயிண்டிலிருந்து மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.